Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். அக்டோபர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வாராந்திர வானிலை அறிக்கை. இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய அக்டோபர் இரண்டாவது வாரம் தமிழகத்தில் மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக தற்போதைய வானிலை நிலவரத்தை பார்த்து விடுவோம். தமிழகத்தில் நேற்றைய தினம் மேற்கு மாவட்ட மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவானது. ஒரு சில இடங்கள்ல கன முதல் மிக கனமழை பதிவாகியிருக்கு. இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை பகுதியில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், சேலம் மாவட்டம் சேலம் சேலத்தில் பதினோரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் மிக கனமழையாக பதிவாகியிருக்கு. அதே போல புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், ஆலங்குடி போன்ற பகுதிகளில் தலா ஒன்பது சென்டிமீட்டர், புதுக்கோட்டையில் எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. மேலும் பல மாவட்டங்கள்ல கனமழை பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் மழைப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. முன்னதாகவே அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரித்து காணப்படும் என்று குறிப்பிட்டிருந்தோம். தற்போது நான்காம் தேதி தொடங்கிய பரவலான மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள்ல மேலும் தீவிரமடைவதற்கான சாதக சூழல் உருவாகி இருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவான எம்ஜேஓ என்று அழைக்கக்கூடிய மேடன் ஜூலியன் அலைவு இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தந்திருக்கு. வெப்பமண்டல காற்று குவிதல் வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர அட்சரேகை பகுதிகளில் நிலவி வருகிறது. வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் புதிய காற்று சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்று சுழற்சியின் விளைவாக தென்னிந்தியா முழுவதும் வலு குறைந்த கீழ்திசை கிழக்கு காற்றின் ஊடுருவல் அதிகரிக்கக்கூடும். இதன் காரணமாக வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் நிலவக்கூடிய இந்த வெப்பச்சலன மழை மேலும் தீவிரமடைவதற்கான சாதக சூழல் உருவாகி இருக்கு. இன்றும் நாளையும், அதாவது அக்டோபர் ஆறாம் தேதி மற்றும் ஏழாம் தேதியை பொறுத்தமட்டில் தமிழகத்தின் உள் மாவட்டங்களான திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, தென்காசி, திண்டுக்கல், திருப்பூர், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மண்டலம் உள் மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். கடலோர தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள். பிறகு அக்டோபர் எட்டாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் அந்த வலு குறைந்த கீழ்திசை காற்றின் ஊடுருவல் காரணமாக கடலோர தமிழகமான திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல இடங்கள்ல அதிகாலை காலை முற்பகல் நேரத்துல, அதாவது அதிகாலை நள்ளிரவு இரண்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணிக்குள்ளாக ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் எட்டாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் வடக்கு பகுதி, திருச்சி, புதுக்கோட்டை மேற்கு, சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்ல பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு பத்து மணிக்குள்ளாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல கனமழையாக இருக்கக்கூடும். மேற்கு மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற கோயம்புத்தூர், திண்டுக்கல் போன்ற கொங்கு மண்டலம் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டங்கள்ல இரவு ஏழு மணி முதல் நள்ளிரவு ஒரு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல இடியுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக அக்டோபர் இரண்டாவது வாரம் அக்டோபர் ஏழாம் தேதி முதல் பதினான்காம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல சாதகமான வானிலை அமைப்பின் காரணமா ஒட்டுமொத்த தமிழகத்திலும் வடக்கு கடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் என அனைத்து மாவட்டங்கள்லையும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவின் பரப்பளவும் தீ தீவிரமும் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள்லையும் நல்ல இடிமழை எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள்லாம் கடந்த வருட வடகிழக்கு பருவமழை, அதனை தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை என நீண்ட காலமாக இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவையே பார்த்து வந்த பகுதிகள் வரக்கூடிய அடுத்த ஒரு பத்து நாட்களுக்குள்ளான நாட்கள்ல நல்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவை பார்ப்பதற்கு சாதகமான சூழல் உருவாகி வருது. சற்று பொறுமையாக இருங்கள். ஒரு ஒரு சில இடங்கள்ல அடுத்த இரண்டு நாட்கள் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். அக்டோபர் ஏழாம் எட்டாம் தேதி முதல் இந்த மழைப்பொழிவின் பரப்பளவும் தீவிரமும் அதிகரிக்கும். கண்டிப்பாக அனைத்து பகுதிகளிலுமே மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாக இந்த வலு குறைந்த கீழ்திசை காற்றின் ஊடுருவல் காரணமா ஒட்டுமொத்த தமிழகம், கேரளா உட்பட இந்தியாவிலிருந்தும் தென்மேற்கு பருவமழை அக்டோபர் பனிரெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதிக்குள்ளாக விலகும் என எதிர்பார்க்கப்படுது. தென்மேற்கு பருவமழை அக்டோபர் பனி பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதிக்குள்ளாக ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்தும் கேரளா, தமிழகம் உட்பட விலகும் என எதிர்பார்க்கப்படுது. அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதக சூழல் படிப்படியாக அமையக்கூடும். தற்போது இந்த கீழ்திசை காற்றின் ஊடுருவல் காரணமா தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைகிறது. இந்த வெப்பச்சலன இடிமழை தீவிரமடையும் போது கீழ்திசை காற்றின் காரணமாக இருக்கக்கூடிய நாட்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல இடி மின்னலின் தாக்கம் தமிழகத்தில் அதிகரித்து காணப்படும். அதன் காரணமாக ஆஹ் மழையின் போது மரத்து மரத்திற்கு அடியில் நிற்பது, அதே போல உயரமான பகுதிகளுக்கு அருகில் நிற்பது போன்றவற்றை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மழையின் போது சற்று எச்சரிக்கையாக இருக்கும் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. குறிப்பாக விவசாயிகள், கால்நடை பராமரிப்பாளர்கள் சற்று மழைக்கு முன்னதாகவே சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வலுவான இடி மின்னல் அடுத்த ஒரு வார காலத்திற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடும். பல இடங்கள்ல இடி மின்னலின் தாக்கம் வந்து உணரக்கூடும். இன்று அக்டோபர் ஆறாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் வடகிழக்கு பருவமழை குறித்தான இரண்டாம் கட்ட விரிவான அறிக்கை வெளியிடப்படும். இந்த இரண்டாம் கட்ட அறிக்கையில் முதற்கட்ட அறிக்கைக்கு பெரிதாக எந்தவித மாற்றமும் இல்லை. எத்தனை சுற்று மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது, எந்தெந்த பகுதிகளில் புயல் பாதிப்பு இருக்கக்கூடும், எந்தெந்த பகுதிகளில் அதீத கனமழை இருக்கக்கூடும் என்பது குறித்தெல்லாம் தெளிவான அறிக்கைகள், தெளிவான விளக்கங்கள் இன்று மாலை வெளியிடக்கூடிய அறிக்கையில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஸோ இன்று மாலை நான்கு மணிக்கு வடகிழக்கு பருவமழை குறித்தான இரண்டாம் கட்ட அறிக்கை வெளியிடப்படும். தவறாமல் விவசாயிகள், பொதுமக்கள் பார்க்குமாறும் பகிருமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.